வணக்கம் நேயர்களே, ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்களை பார்ப்போம். கடகராசி நேயர்களின் குடும்பத்தை பொறுத்தவரையில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில் சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. அஷ்டம ராசியில் வக்ரகதியில் சனி பகவானும் ஜென்ம ராசியில் சூரியனும் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். பண வசதிக்கு குறைவிராது. குடும்ப சூழ்நிலை திருப்தியை அளிக்கும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். கேதுவின் நிலையினால் மனதில் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதிகரிக்கும். பலருக்கு பாடல் பெற்ற திருத்தலங்களின் தரிசனம் கிட்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் ஜீவனகாரகரான சனி பகவான் வக்ரகதியில் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் நீங்கள் உங்களது அன்றாட கடமைகளில் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு மனதில் வெறுப்பையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தையும் ஏற்படுத்தும். நியாயமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள் குறைக்கப்படும். உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் தவிர்த்தல் அவசியம். எத்தகைய தருணத்திலும் வளைந்து கொடுத்து பொறுமையாக இருப்பது எதிர்கால நலனிற்கு உகந்ததாகும். வெளிநாடுகளில் வேலை கிடைப்பதற்காக இடைத்தரகர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துவிட வேண்டாம். சக ஊழியர்களுடன் உங்கள் சொந்த பிரச்சனைகளை வெளியிடாமல் இருப்பது நல்லது. அலுவலகத்தில் நீங்கள் உண்டு உங்கள் பணியுண்டு என்று இருப்பது உங்கள் எதிர்காலத்தில் நன்மை தரும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டம ராசியில் சனி பகவானும் நிலை கொண்டிருப்பதால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் சந்தை நிலவரம் கை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கூடிய வரையில் கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை இம்மாதம் குறைத்து கொள்வது மிக மிக அவசியம். விற்பனையில் கேஷ் கேரி என்ற கொள்கையை கடைபிடிப்பது நல்லது. கலைத்துறையை பொறுத்தவரையில் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளதால் லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இருப்பினும் பாக்கியஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு உள்ளதால் வரவிற்கேற்ற செலவுகளும் காத்திருக்கும். சனி ராகு இருவருமே அனுகூலமில்லாத பாதைகளில் வலம் வருவதால் வெளியூர் வெளிமாநில பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது அவசியம். வருமானத்திற்கேற்ப உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது மிகவும் அவசியம். குறிப்பாக சினிமா துறையினரும் நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோரும் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் புதிய கடன்களை ஏற்க நேரிடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. வெள்ளம் வருமுன் அணை போடுதல் விவேகமான செயல் அல்லவா? அடுத்ததாக அரசியல் துறையை பொறுத்தவரையில் மேல்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் என்பதையும் அத்தகைய தருணங்களில் சுக்கிரன் கை கொடுத்து இக்கட்டான நிலையிலிருந்து உங்களை காத்தருள்வார் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. பொறுமை, சாதுரியம் ஆகியவை மிகவும் அவசியம். கட்சியிலும் சில தொண்டர்களின் எதிர்ப்பை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். கடகராசி மாணவ மாணவியருக்கு கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களுமின்றி நீடிக்கிறது. இருப்பினும் மனதை பாடங்களில் செலுத்த இயலாமல் நண்பர்களின் தலையீடு தடை செய்யும். குடும்ப சூழ்நிலை, பணப்பிரச்சனை, ஒரு சிலருக்கு தரக்குறைவான நண்பர்களின் சேர்க்கை ஆகியவை கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கும். விவசாயத்துறையை பொறுத்தவரையில் சுக்கிரன், குரு, செவ்வாய் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். எதிர்பாராது பெய்யும் அதிக மழையினால் பயிர்கள் சிறிது சேதமடையும். முன்னதாகவே பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுப்பது விவேகமாகும். கடகராசி பெண்மணிகளுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர்.
கேதுவும் அனுகூலமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு பணி சுமை அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற கூலியை பெற்று தருவார் சனி பகவான். அதாவது ஊதிய உயர்வு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. வரனுக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு வரன் அமைவதில் உதவிகரமாக சுபபலம் பெற்றிருக்கின்றன குருவும் சுக்கிரனும். ஆதலால் நல்ல வரன் அமையும். கடகராசி நேயர்களுக்கு கூற வரும் அறிவுரை என்னவென்றால், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். வீண் அலைச்சல்களையும் இரவில் தனியே வெளியே செல்வதையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. வீண் செலவுகளை விலக்குவதும் அவசியமாகும். கடகராசி நேயர்களுக்கு கூற வரும் பரிகாரம் என்னவென்றால், வசதியுள்ள அன்பர்கள் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை தரிசிப்பது நல்லது. திருநாகேஸ்வரம், நாகமங்களா, காளஹஸ்தி தரிசனமும் ராகு தோஷத்தை போக்கும். இயலாதவர்கள் வீட்டின் பூஜை அறையிலேயே சனிக்கிழமைகளில் மாலையில் பரிகார தீபம் ஏற்றி வைப்பது மிக சிறந்த பரிகாரம்.